The ultimate laptop buying கைடுன்னு ஒரு டீடைல் வீடியோ பண்ணியிருந்தோம். அதுல லேப்டாப் எப்படி பார்த்து வாங்கணும், முக்கியமா எது வாங்கக்கூடாது அப்படின்னு டீடைல் வீடியோ பண்ணியிருந்தோம். ஒருவேளை நீங்க பார்க்கல அப்படின்னா மேல இருக்கிற ஐக்கால கொடுத்துருக்கேன், பாருங்க. ஒரு லேப்டாப் வாங்கணும்னு முடிவு பண்ண உடனே நம்ம பயில செய்யற முதல் காரியம் ரிவ்யூஸ் பார்க்கறங்கிற பேர்ல ஆன்லைன்ல வீடியோ செக் பண்ணுவாங்க. ஆனா அங்க இருக்கிறது ஃபுல்லாவே பெய்டு ப்ரொமோஷன்ஸ் தான், அதாவது முழு நீள விளம்பர படம். சரி, இவங்க தான் இப்படி இருக்காங்க, ஆன்லைன்ல போய் நம்ம பார்த்து தெளிவா வாங்கிடுவோம்னு சொல்லி போனீங்கன்னா உங்க நினைச்ச லேப்டாப்பை வாங்கவே விட மாட்டாங்க. என்ன காரணம்னா, அவன் வந்து ஒரு ஸ்பெசிபிக் லேப்டாப் வச்சிருப்பான். அந்த லேப்டாப்புக்கு கேஷ் பேக்கு, பேங்க் ஆஃபர் இருக்கு, இந்த ஆஃபர் இருக்கு, அந்த ஆஃபர் ரன் பண்ணி தேவையே இல்லாத லேப்டாப்பை அவங்களை வாங்க வச்சிருவாங்க. இந்த மாதிரி பெய்டு ப்ரொமோஷன்ஸ் ஆன்லைன் சேல்ஸ்ல லேப்டாப் வாங்கி ஏமாந்த எத்தனையோ பேரை நாங்கள் டெய்லி பார்த்துட்டே இருக்கிறோம். இந்த மாதிரி பெய்டு ப்ரொமோஷன்ஸ் பார்த்து லேப்டாப் வாங்கினவருக்கு என்னாச்சு நீங்களே பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரே லேப்டாப் வச்சு நம்ம மக்கள் எப்படி பையிங் மிஸ்டேக் பண்றான்னு எக்ஸ்பிளைன் பண்றேன் பாருங்க. ஸோ இந்த பர்டிகுலர் லேப்டாப்போட ஹார்ட்வேர் கான்ஃபிகரேஷன் வந்து பாத்தீங்கன்னா இன்டெல் i5ல 11 generation processor, Nvidia graphics card, 8 GB RAMs. அதெல்லாம் விட்டுருங்க. இந்த பர்டிகுலர் லேப்டாப்போட யூசர் வந்து பாத்தீங்கன்னா மினிமலிஸ்டிக்கான யூசர், அதாவது பேசிக்கான யூசர், ஜஸ்ட் வெப் ப்ரௌஸ் பண்றது, எக்ஸல் ஒர்க் பண்றது, அதே மாதிரி மெயில் செக் பண்றது, இந்த மூணு ஒர்க்கு மட்டும் தான் அந்த லேப்டாப் யூஸ் பண்றாரு. இவர் பண்ண பையிங் மிஸ்டேக் என்னன்னா, அண்டர் 45,000 பெஸ்ட் லேப்டாப் கேட்கும் போது அமேசான் ரெக்கமெண்ட் பண்ண லேப்டாப் தான் இது.
ஓவர் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாத.
ஸோ இதனால என்ன பிரச்சனை இருக்குன்னு கேட்டீங்கன்னா, இந்த லேப்டாப் வந்து 2022ல வாங்கியிருக்காரு. ஸோ இப்போ நான் சொல்ல போறது இந்த பர்டிகுலர் லேப்டாப் யூசரோட ஒரு ஜென்யூன் யூசர் எக்ஸ்பீரியன்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இவர் ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி பேசிக்கான யூசர். ஸோ அவர் தேவையே இல்லாமல் ஒரு i5 11 gen processor, graphics கார்டெலாம் வாங்கினால என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டீங்கன்னா, ஒரு 2 ஹவர்ஸ் 3 ஹவர்ஸ் ஒரு பிபிடி ஒர்க் பண்றாரு அப்படின்னா லேப்டாப் ரொம்ப அப்நார்மலா ஹீட் ஆகுது. அதே மாதிரி அரை மணி நேரத்துக்கு மேல நம்ம லேப்டாப்பை தொடையில வச்சு யூஸ் பண்ணவே முடியல, அந்த அளவுக்கு ஹீட் ஆகுதுன்னு சொன்னாரு. அது மட்டும் இல்லாம ஒரு 1.5 இயர் 2 இயர் கேப்லயே அந்த பேட்டரியும் போயிருச்சு. ஸோ இவர் பேட்டரியும் மாத்துறாரு. இவர் வாங்கின லேப்டாப்ல கிராபிக்ஸ் கார்டு இருக்கிறனால இவருக்கு 65 வாட்ஸ் அடாப்டர் வந்துருது. ஒருவேளை இவர் இதே சேம் மாடல் லேப்டாப்பை இன்டெல் i3 processor வாங்கியிருந்தாருன்னா இந்த சார்ஜர் வந்திருக்கும். அதாவது சார்ஜரோட சைஸ் பாருங்க, பாதிக்கு பாதி சைஸ் தான் வரும். ஸோ வெயிட்டும் கம்மியா இருக்கும், கேரி பண்ணுறது ரொம்பவே ஈஸியா இருந்தது. ஸோ செகண்ட் பாயிண்ட், இந்த பர்டிகுலர் ஹார்ட்வேர் யாருக்கானு கேட்டீங்கன்னா, ஒரு இன்டெல் i5ல 11 ஜெனரேஷன் ப்ராசஸர், என்விடியா கிராபிக்ஸ் கார்டெலாம் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டூடெண்ட், ப்ரோக்ராமர்ஸ் அந்த மாதிரி ஆட்களுக்கு தான் சூட்டபிளா இருக்கும். அவங்க வாங்கி யூஸ் பண்ணாங்கன்னா இதோட ஹார்ட்வேரோட ஃபுல் பொட்டன்ஷியல் யூஸ் பண்ணுவாங்க, அவங்களோட தேவைக்கு இது ப்ராப்பரா செட்டில் ஆகும். தேர்ட் பாயிண்ட், இப்போ ஒரு வேலை என்கிட்ட இவ்வளவுதான் காசு இருக்குன்னு சொல்லி இந்த பர்டிகுலர் ஹார்ட்வேரை ஒரு கேமர்ஸ், எடிட்டர்ஸ் வாங்கினாங்கன்னா கம்ப்ளீட்டா வேஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ். என்னன்னா, என்னதான் நீங்க ஆன் பேப்பர்ஸ் ஒரு i5 processor, graphics card, 8 GB, 512 GB NVMeன்னு ஒரு பெரிய ரெக்கார்ட்ஸ் இருந்தாலுமே இதுல இருக்குது you ப்ராசஸர், அதாவது அல்ட்ரா லோ பவர் ப்ராசஸர்.
இப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
அது போக இதோட ஹார்ட்வேர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய டாஸ்கிங்லாம் லோட் பண்ண முடியாது. ஸோ கேம்ஸ் எடிட்டர்ஸ்ல இந்த லேப்டாப் எடுத்துட்டு போயிட்டு எடிட்டிங்லாம் பண்ண முடியுமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா பண்ண முடியாது, சுத்திக்கிட்டே தான் இருக்கும். இன்னும் ஈஸியா புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்லணும்னா இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மூணு அடாப்டர் உங்களுக்கு தெரியுதா? ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட் கேட்டகரியா வர பேசிக் யூசர்ஸ், இது செகண்ட் கேட்டகரியா வரக்கூடிய ஸ்டூடெண்ட் அண்ட் ப்ரோக்ராம்ஸ் கரெக்டாக இருக்கும், இதுதான் கேமர்ஸ். ஸோ இந்த அடாப்டரோட சைஸை வச்சு இவங்களோட யூசர்ஸ் யாருன்னு நம்ம கேட்டகரைஸ் பண்ணிடலாம் ரொம்பவே ஈஸியா. ஸோ that's it friends, நம்ம லேப்டாப்பை எப்படி ஹார்ட்வேர் செலக்ட் பண்ணோம், அதாவது நம்மளோட தேவைக்கு ஏற்ற மாதிரி எப்படி கரெக்டாக செலக்ட் பண்ணி ஹார்ட்வேர் வாங்குறது மூலியமா நம்ம கரெக்டாக யூஸ் பண்ண முடியும். ஸோ அதுல இருந்து ப்ராப்ளம் வரதை அவாய்ட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம காசு கொடுத்து வாங்குற லேப்டாப்பை எஃபிஷியண்டாக யூஸ் பண்ணிக்கலாம்.